ஹலோ காய்ஸ், டுடே எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் ரைஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் 2K Daily one recipe சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். செம்மையான டேஸ்டியான chicken rice recipe step by ஸ்டெப்பாக ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சிக்கனை ரெடி பண்ணணும் காய்ஸ். அதுக்கு வந்து பச்சரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் வந்துட்டு இது மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா நம்ம சிக்கனை வந்துட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம் காய்ஸ். எல்லாத்தையும் கொட்டிட்டு நம்ம கை வச்சு கிண்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லெமன் சாறு, எலுமிச்சை சாறு வந்து ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து தயிரும் ஆட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். கை வச்சு கிளறி விடுங்க. சிக்கன் வந்து நல்லா ஊறினா தான் நமக்கு வந்து அதோட வந்து உரப்பு உப்பு எல்லாமே இறங்கியிருக்கும் காய்ஸ். அதனால் நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்து ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்க போகிறோம். மேக்ஸிமம் நான் வந்து 1 ஹவரே ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம். சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு தேவையான வேலையை நீங்கள் அப்புறம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பாசுமதி ரைஸில் தான் பண்ண போகிறோம் காய்ஸ். அதுக்கு வந்து நான் 2 டம்ளர் வந்து பாசுமதி ரைஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் காய்ஸ். ரொம்ப வாஷ் பண்ணாதீங்க, உடஞ்சிரும். லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். ஒரு ஆஃப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம சிக்கனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம் காய்ஸ். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் காலையில் ஊற வச்சு மதியம் தான் வீடியோ எடுத்தேன். நீங்கள் வந்து ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கனை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க காய்ஸ். அதே மாதிரி நம்ம நல்லா சிக்கன் வந்து வெந்ததுக்கப்புறம் ஃபுல் சிக்கனும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாமா? எடுத்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ப்ராசஸில் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு சிக்கன் தகுந்த பொரியலாக அப்படியே செம்மையாக வரும் கைஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மாதிரி ரைஸை வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அரை மணி நேரம் ரைஸை வந்து நான் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் உப்பு போட்டு கொதித்ததும் அதில் வந்து 2 கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. மேக்ஸிமம் 5 நிமிஷமே போதுமானது காய்ஸ். பாசுமதி ரைஸில் வந்து அப்புறம் நீங்கள் வந்து அரிசி கிண்டுறப்போ உடஞ்சிரும். அதனால் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து உடையாமல் வரும் காய்ஸ். அப்படியே எடுத்துகிட்டு வெந்திருக்கான்னு பார்த்தோமா, ஓகே வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு நானும் டவுட்டாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால, சரி வெந்திருக்கும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். கரெக்டாக எடுத்துகிட்டு அப்படியே இது பண்ணிட்டேன் காய்ஸ். இருத்துட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இதை இப்படியே வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டேன் காய்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். சிக்கனை வந்து கட் பண்ணி வச்சாச்சு காய்ஸ். பாசுமதி ரைஸை தட்டில் கொட்டி வச்சாச்சு. 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதான் குட்டி குட்டி சிக்கனாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம் வந்து 2 கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நமக்கு தேவையானது டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் காய்ஸ். குட்டியாக பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுட்டேன். பூண்டு கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம ரைஸை வந்து இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டோம் காய்ஸ். எடுத்து பரப்பி வச்சாச்சு. அது பாட்டுக்கு ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மொத்தத்தையும் ஒரு வியூவில் பார்த்து இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இருக்கான்னு. அப்படியே நம்ம வாங்க எப்படி செய்யறோம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொரிச்ச எண்ணெயே எடுத்துக்கிட்டோம் காய்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதை ஊற்றிட்டு பொரிச்ச எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு பூண்டை போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம் கைஸ். பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணி ஆனியன் வந்து நல்லா வதங்கணும் கைஸ். வதங்கினதுக்கப்புறம் வதக்கிக்கிட்டே இருங்க. வதங்குற ப்ரௌனிஷாக ஆகிற அளவு நல்லா வதக்குங்க. வதக்குறதுக்கப்புறம் நம்ம குடமிளகா போட்டுக்கலாம். குடமிளகாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். குடமிளகாவும் நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க கைஸ். அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அப்புறம் அந்த சைடில் வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மூணுமே நல்லா வதங்கணும் கைஸ். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். மூணையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அப்படி நடுவில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு ரெண்டு முட்டை ஓடு இல்லாமல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். சிக்கன் மசாலா, சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையோடு நல்லா ஒட்டுற மாதிரி, எல்லா காய்கறியோடு ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போயே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் சேர்த்து இப்போயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைஸ். இந்த காயோட இறங்கட்டும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குட்டி குட்டியாக சிக்கன் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க கைஸ். ஆட் பண்ணிவிட்டு பாதி தான் போட்டிருக்கோம். பாதினா கட் பண்ணி வச்சதில் மொத்தமாக போட்டோம். ஒரு 10 சிக்கன் மட்டும் எடுத்து வச்சுட்டு நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க கைஸ். வதங்கினதுக்கப்புறம் அப்படியே அந்த சிக்கன் அப்படியே குத்தி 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 ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடையில் கிடைக்கிற சிக்கன் ரைஸ் மாதிரி கிடைக்கும் கைஸ். இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிடலாம். நான் 1.5 பவுலில் ரைஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா சேர்ற மாதிரி மிக்ஸ் ஆக்கிக்கிட்டேன் கைஸ். நல்லா கிண்டுங்க. எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படி ஃபுல்லாக கிண்டணும். உங்களுக்கு வந்து அப்போ தான் சிக்கன் ரைஸ் வந்து ரெடி ஆகிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டுங்க. கிண்டினதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட சிக்கன் ரைஸ் அப்படியே ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். கரெக்டாக உப்பு எல்லாமே நீங்கள் முன்னாடியே செக் பண்ணிட்டு உப்பு இல்லாட்டி போட்டுக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா செம்மையாக டேஸ்டியான சிக்கன் ரைஸ் ரெடி காய்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் காய்ஸ். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம எவ்வளவோ பெட்ரு, எவ்வளவோ பெட்ரு காய்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு மிச்சம் இருந்துச்சுல அந்த சிக்கனை ஃபினிஷிங்க்கு மேலே தூவி போட்டு எடுத்திங்கன்னா செம்மையாக சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். நாங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சர்வ் பண்ணி பார்த்தா நம்ம செஞ்ச சிக்கன் ரைஸ் ஆடாது அப்படின்னு சொல்கிற லெவலில் இருந்துச்சு காய்ஸ். அப்போனா சரி நம்மளே இனிமேல் வீட்டில் ஹெல்த்தியாக செய்யலாம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அப்படியே எடுத்து சர்வ் பண்ணால் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு காய்ஸ். அல்டிமேட்டாக இந்த மாதிரி சிக்கன் ரைஸ் ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் செம்மையாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருந்துச்சு காய்ஸ். நானே ப்ராங்க் பண்ணலாம்னு தான் நினச்சேன். எல்லாத்தையும் அப்படியே ஒரிஜினலாக கடையில் வாங்குற மாதிரி இந்த பேக்கெட்லலாம் வச்சு நான் பண்ணி கொடுத்தா நம்பிடுவாங்க. கடைசியில் நம்ம பண்ணணும்னு சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்னு தான் நானே நினச்சேன் காய்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye guys.